புதுச்சேரி கல்வித்துறை மூலம் பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெற்றதில் தோல்வியுற்ற பாடங்களில் மறுதேர்வு எழுத மாணவர்களுக்கு கல்வித்துறை அழைப்பு. புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளில் கடந்த மார்ச் மாதம் பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு நடத்தப்பட்டு அதன் முடிவுகள் வெளியிடப்பட்ட நிலையில் புதுச்சேரி கல்வித்துறை வழிகாட்டுதலில் தொன்னூறு விழுக்காடு மாணவர்கள் வெற்றி பெற்ற நிலையில் பத்து விழுக்காடு மாணவர்கள் சில பாடங்களில் குறைவான மதிப்பெண்கள் பெற்று தோல்வியுற்ற நிலையில் அவர்களின் எதிர்காலத்தை மனதில் கொண்டு புதுச்சேரி பள்ளிக்கல்வி இயக்ககம் தோல்வியுற்ற பாடங்களில் மட்டும் தனி தேர்வு எழுத நான்கு சேவை மையங்களை அறிவித்துள்ளது. அதன்படி தோல்வியுற்ற பதினோராம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் முத்திரையர்பாளையத்தில் உள்ள இளங்கோ அடிகளார் அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் செல்லப்பெருமாள்பேட்டையில் உள்ள விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியிலும், பத்தாம் வகுப்பு தேர்வில் தோல்வியுற்ற மாணவர்கள் காராமணி குப்பத்தில் உள்ள ஜீவானந்தம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் கதிர்காமத்தில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் இன்று முதல், அதாவது பதினாறாம் தேதி முதல் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரை காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை தேர்வு கட்டணம் மற்றும் ஆன்லைன் பதிவு கட்டணத்தை செலுத்தி மாணவர்கள் தோல்வியுற்ற பாடங்களில் மறு தேர்வு எழுத விண்ணப்பிக்கலாம் என்று புதுச்சேரி பள்ளி கல்வி இயக்ககத்தின் இணை இயக்குநர் சிவகாமி அவர்கள் தனது அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளார்.